சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, இத்தனை காலம் சுற்றி இருக்கும் நபர்களிடம் நீ பதில் சொல்லி உன் மனம் சோர்ந்து போன நிலையில் இருக்கிறாய் அல்லவா? சாயப்பா, என்னை 1000 பேர் 1000 கேள்விகள் கேட்கிறார்கள், என்னால் பதில் கூற முடியவில்லை. என் துணையை என்னிடம் சேர்த்து விடுங்கள் சாயப்பா என்று என்னிடம் கண்ணீர் விட்டாய் அல்லவா? அதற்கான நேரம்தான் வந்துவிட்டது. நீ உன்னை சுற்றி இருப்பவர்களிடம் அவமானப்பட்டு அவர்கள் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாமல் திணறி தவித்து அல்லவா? இதே சூழ்நிலையை இப்பொழுது உன் துணைக்கு நான் கொடுத்திருக்கின்றேன். அது என்னவென்று உன் சாயப்பா சொல்வதை முழுமையாகவும் இறுதி வரை பொறுமையாகவும் கேள். என் அன்பு குழந்தையே, நீ வேதனைப்பட்டு அனுதினமும் என்னிடம் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கும் போது உன் சாய்பாபாவின் இதயம் வலித்தது. அப்போதுதான் முடிவெடுத்தேன், யாராக இருந்தாலும் அவமானத்திற்கு பிறகு முகத்தில் விழிப்பதற்கும் வேதனைப்படும் நிலையில் கொடுத்தால் அவர்கள் தெரிந்து விடுவார்கள் அல்லவா என்ற எண்ணத்தில் அந்த சூழ்நிலையை இப்பொழுது உன் துணையை சுற்றி இருக்கும் நபர்களுக்கு அந்த நிலையை நான் உருவாக்கி விட்டேன். மற்றவர்களின் வலியை புரிந்தால் மட்டுமே திருந்துபவர்கள் இவர்கள். அடிபட்டு திருந்தும் நபர்களின் அதனால் அந்த அடியை நான் உருவாக்கி விட்டேன். அவர்கள் திருந்துவதற்கான நேரத்தை வரவைக்க வேண்டும் என்று பொறுத்த அவமானத்தை அவர்களுக்கு நான் கொடுத்திருக்கின்றேன். குழந்தையே, அவர்கள் அதை உணர்ந்து இப்போது நீயும் இந்த வேதனையில்தான் இருப்பாய் என்ற அந்த வேதனையை அவர்கள் அனுபவித்து திருந்தி உன்னை தேடி ஓடி வருவார்கள் என்று அவர்கள் குடும்பம் தலைகுனிந்து நிற்கிறது. இதற்கு காரணம், ஒரு நல்ல குணமுள்ள ஒரு மனிதனை அவரும் இல்லத்திற்கு சென்றார். அப்போது அவர் கேட்பார், உன்னை விசாரித்தார், அந்த பெண் எங்கே என்று கேட்டார். இதற்கு இவர்கள் உன் மீது பழியை சுமத்தி அவள் அதை செய்தால், இவள் இதை செய்தால் ஒத்து வரவில்லை என்றெல்லாம் உன்னை சொன்னார்கள். அதற்கு அப்போது அவர் கேட்ட கேள்வியால் அவர்கள் தலை குனிந்து நின்றார்கள். அது உங்கள் வயிற்றில் பிறந்த பிள்ளையாக இருந்து அது தவறு செய்திருந்தால் அதை இப்படித்தான் நீங்கள் தள்ளி வைப்பீர்களா என்று கேட்டார். இதே நிலை உங்கள் பிள்ளைக்கு வந்தால் என்ன செய்வீர்கள்? உங்கள் பிள்ளை தவறு செய்வதில்லையா? செய்து கொண்டு அதை மன்னித்து நீங்கள் ஏற்றுக்கொண்டு மனதை பக்குவப்படுத்தி கொண்டு மீண்டும் அவரிடம் பாசம் வைப்பதில்லையா? ஆனால் அந்த பெண் என்ன பாவம் செய்தார்? பெண் பாவம் பொல்லாதது, அது உங்கள் குடும்பத்தையே அழித்துவிடும் என்று அவர் சொன்னார். அவர் இன்னும் சில வார்த்தைகளை கூட சொன்னார். அந்த வார்த்தைகளை அவர் கேட்டபோது தலை குனிந்து அவர் முன் நின்றார்கள். அங்கு வந்த நல்ல உள்ளம் கொண்ட மனிதன் அவர்கள் குடும்பத்திற்கு மிகவும் வேண்டப்பட்டவர். அதனால் திருப்பி எதுவும் பேச முடியாமல் அந்த நேரத்தில் தலைகுனிந்து தங்கள் தவறையும் உணர்ந்திருக்கிறார்கள் என்று நான் நினைக்க, இன்னும் தவறை உணராமல் இருந்தால் உன் சாயப்பா அவர்களுக்கு தக்க தண்டனையை கொடுத்து ஆவேன். கூடிய விரைவில் உன்னை அவர்கள் வந்து சந்திப்பார்கள். யாருக்கும் அவ்வளவு சீக்கிரத்தில் நான் தண்டனையை கொடுக்க மாட்டேன். திருந்துவதற்கு நேரம் கொடுத்து மன்னிப்பும் கொடுப்பேன். ஆனால் திரும்ப திரும்ப தப்புகளை செய்து என் குழந்தைகளை வருத்தி கொண்டு கண்ணீர் வைத்து கொண்டே இருந்தால் அதை நான் பொறுத்து கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க மாட்டேன். தக்க நேரத்தில் தக்க தண்டனை அவர்களுக்கு நான் கொடுத்தே ஆவேன். நீ எதற்கும் பயப்படாதே. நான் இப்போது சொல்கிறேன், அவமானத்துக்கு பயந்து குடும்பம்தான் உன் துணையின் இல்லம். ஆனால் சீக்கிரத்தில் உன்னை வந்து அழைத்துச் செல்வார்கள். அப்பா சொல்லை நம்பிக்கையோடு கேட்டு உன்னால் மனதில் உன் துணையை உன்னை வந்து அழைத்துச் செல்வார் என்ற நம்பிக்கையில் இது கண்டிப்பாக சத்தியமாக நடந்தே தீரும். Om Sai Ram. நன்றி, வணக்கம்.